ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா, சென்னையிலேயே சில மால்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் one of the biggest mall தான் இந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ. சிம்பிளாக இதை இஏன்னு கூட சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா சென்னை ராயப்பேட்டாவில் இருக்குது. ஃபுல் அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்க்குறதுக்கு என்னடா பெரிய இடமா இருக்கே, பார்க்கிங் பெருசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்கே பார்க் பண்ணக்கூடாது. இதுக்குன்னு வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்குன்னே பேஸ்மெண்ட் இருக்குது, அங்கே தான் பண்ணணும். பாருங்கள், கிறிஸ்மஸ்க்கு நிறைய டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம், இன்னும் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாலுக்கு என்ட்ரன்ஸே வந்து நாலு வழியில் இருக்கும். இந்த ஒரு வழி தான் இல்லை, இன்னும் நாலு வழி இருக்குது இதுக்கு என்ட்ரன்ஸு. பெரிய மால் இது. ஒன்றும் இல்லை, ரெண்டு கிளாஸ் டோர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம உள்ளே போகிறோம். பாருங்கள், வந்து லைட்டாக வந்து செக் பண்ணுவாங்க, வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. உள்ளே வந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. நிறைய ஷாப்பிங்ஸ் பண்ணலாம் இங்கே. ஆனால் பிராண்டட் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நானே ஒரு திங்ஸ் இங்கே வாங்கலான்னு தான் வந்தேன். அது எவ்வளோ ரேட்டு இருக்கும்னு இன்னும் சரியாக தெரியல. போய் பார்த்தா தான் தெரியும் அதனுடைய ரேட்டு என்னன்றது. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, ஏதாவது முக்கியமாக இருந்ததுன்னா நான் சொல்கிறேன். மார்னிங்கே வந்தது ரொம்ப கொஞ்சம் நல்லதாக போச்சு. ஏன்னா க்ரௌடு கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக ஜாஸ்தியாக வந்துடுவாங்க, வீடியோ எடுக்கவே முடியாது. இது காஃபி ஷாப்பு. வாங்க அப்படியே நேராக பார்த்துக்கிட்டே போகலாம். நம்மளை விட பொம்மைங்களுக்கு நிறைய டிசைன் டிசைனாக ட்ரெஸ் எல்லாம் வந்து கிடைக்கிது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலராக சூட்கேஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே இதுவும் பிராண்டட்ஸ் தான். நார்மலாகவே கடைகள்லாம் லைட் செட்டிங்ஸோடு சூப்பராக இருக்கும். இப்போது கிறிஸ்மஸ்ஸு நியூ இயருக்கு சொல்லவே வேணாம். இந்த பாருங்க, அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க.
இது கீழே பேஸ்மெண்ட்டு கீழேருந்து மேலே வர இது. இது இந்த இடம் மாத்திரம் இல்லை, இன்னும் நாலஞ்சு இடத்துல இருக்குது. இந்த மாதிரி போகலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலேயே வந்து ஹேங்கிங் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க டெக்கரேஷன்ஸு. ரொம்ப கொச்ச கொச்சன்னு இல்லாமல் சிம்பிளாக அங்கங்கே அங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நான் நாலஞ்சு தடவை வந்திருக்கேன். எத்தனை இடம் வந்தாலும் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணவே முடியாது. அவ்வளோ பெரிய மால் இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த மாலுடைய சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்டர் பாயிண்ட்டு. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏறி மேலே போகலாம் இந்த வழியாக. இந்த சென்டர் பாயிண்டில் வந்து நிறைய செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. மேலேருந்து பார்த்தோம்னா அழகாக நல்லா சுற்றியும் பார்க்கலாம் இந்த இடத்த. மேலே அங்கே தேர்ட் ஃப்ளோரில் பிவிஆர் எஸ்கேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தியேட்டர்ஸ் படம் பார்க்கலாம். இது லிஃப்டில் மேலே போகிறவங்க மேலே போயிடுவாங்க ஈஸியாக. மூணு ஃப்ளோர் இருக்குது. First floor, second floor, third floor. Third ஃப்ளோரில் தான் தியேட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. மிச்சம் மொத்தமே வந்து ஷாப்பிங்ஸ் தான் எல்லாமே. இந்த சென்டரில் வச்சு தான் வந்து செலிப்ரேஷன் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. வாங்க அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்க்கலாம். இது கிட்ஸுக்கு வந்து பொம்மைகள்லாம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஷாப்பில். இந்த வழியாக கூட மேலே ஏறி போயிடலாம். முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஷாப்பிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலான்னு நினைக்கிறேன். பிராண்டட் ஷர்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஓவர் கோட் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க போல். இங்கே பாருங்கள், வேறு விதமாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பக்கம். அங்கே ட்ரீஸ் மாதிரி ஹேங்கிங் மாதிரி வச்சுருந்தாங்க. இதே ஹேங்கிங்ஸில் லைட்டிங்ஸ் நினைக்கிறேன். இதெல்லாம் ஃபுல்லாகவே நைட்டில் வந்திருந்தால் அழகாக அதில் எரியறதெல்லாம் பார்த்துக்கலாம். லைட்டிங்ஸ் மார்னிங் வந்ததால் தெரியல.
கையில் அடக்கமாக வந்து வச்சுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்ஸ், அந்த மாதிரி இது. அதுவும் லெதர் தான் அது ஃபுல்லாக. இது ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மேக்கப் ஐட்டம்ஸ் இந்த ஷாப் ஃபுல்லாக. ஏதோ ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பேசிகிட்ருக்காங்க. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். இந்த பாருங்க, இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் போயிட்டே இருக்கோம். அதுதான் கரெக்டாக சென்டரான இடம். இப்போ போயிட்டுருக்கோம். இந்த இடம் வந்து குழந்தைகளுக்கான ஏரியா இது. உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வாங்க, நல்ல டைம் பாஸ் ஆகும் அவங்களுக்கு இந்த இடம். நிறைய கேம்ஸ் இருக்குது, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அவங்க இங்கே. அதுவுமே இல்லாமல் நிறைய டாய்ஸ் எல்லாம் இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். அது பாருங்கள், நிறைய இருக்குது. கிட்ஸு விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ் எல்லாம் நிறைய இப்போ வந்திருக்கு புதுசு புதுசாக. பாருங்கள், ஒரு பாப்பா விளையாடிட்டுருக்கான். உங்கள் வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வாங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கே. இதுவுமே கொஞ்சம் அவ்வளோதான், வெளியில் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இது மால்குள்ளேயே ஒரு சின்ன ஷாப்பிங் மாதிரி இருக்குது. நிறைய குர்த்திஸ் எல்லாம் கலர் கலராக நிறைய இருந்தது. அஃபோர்டபுளாக தான் இருந்தது ப்ரைஸ் எல்லாம். டாய்ஸு இதெல்லாம் வந்து நிறைய வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து பலாசோ பேண்ட்ஸ். இது நைட் ட்ரெஸ்ஸாகவும் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை டெய்லி வேராக கூட யூஸ் பண்ணுறாங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோன்னு கேட்டேன். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாங்க. இது வந்து டெக்கரேஷன் ஹேங்கிங்ஸு, டாய்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து ஹால்லேயும் பால்கனியில், வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் எல்லா இடத்துலையுமே இந்த ஹேங்கிங்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் பாதி இடம்தான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதுவுமே போட்டால் இன்னும் பெரிய வீடியோவாக ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மால்ஸில் இருக்கிற தியேட்டர்ஸ், ஃபுட் கோர்ட்டு, இன்னும் ஷாப்பிங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.